லட்சம் 101 லட்சம் பொன்பொருளை அள்ளி பணம் தந்து ஆதரித்துள்ளார்கள், அதற்கு முன்பாக பாடும் நாமலை ஆதரிக்க வேண்டும் என்று இந்த ஆய்புராட்டி தம்புராட்டி ஆயர் நங்கையம்மனுடைய நாமத்தை பெற்ற அம்மாளுக்கு ஆடுகுல கோமரம்.
ஆதரவு செய்துள்ளார். யாரு வேண்டுமென்றோ அம்மா பெற்ற எப்ப அந்த தம்பராட்டி அம்மா
ஆட்சி பேரை சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாவோ. அந்த தம்புராட்டி அம்மாளுடைய சார்பாக அவ வந்து தந்தது அந்த தம்புராட்டி அம்மாளே நமக்கு வந்து அள்ளிப்பணம் தந்தது மாதிரி பார்த்துப்போம்.
அமையா
நமது அருமை ஆட்சி தம்புராட்டி அம்மாளை நாமங்களை சொல்லி நம்மளுக்கு லட்சாதி லட்சம் 101 லட்சம் பொன்பொருளை அள்ளி பணம் தந்து ஆதரித்துள்ளார்கள், அதற்கு அப்புறமாக பாடும் நாமலை ஆதரிக்க வேண்டும் என்று இந்த பகவானுடைய தேவி நாமங்களை பெற்ற பார்வதா தேவியுடைய நாமத்தை பெற்ற நமது அருமை ஆட்சி பார்வதி அம்மாள் அன்பு திருக்கரத்தினாலை நமக்கு லட்சாதி லட்சம் 101 லட்சம் பொன்பொருளை அள்ளி பணம் தந்து ஆதரித்துள்ளார்கள், ஆதரித்துள்ள குடும்ப குலகோத்திரம் விட்டார் உறவினர்கள் மனைவி மக்களோடு எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
அம்மா சொல்லி அம்மா ஆதரவு செய்துள்ளார்கள். யாரு வேண்டுமென்று அம்மா சரி அம்மா அம்மா கரங்களினாலையும் ஆதரவு செய்துள்ளார். மக்களோடு எப்படி சுவாமி?
சாமி வாழே வேணும் அவர்கள்
வளர வேண்டும்,
ஏயா வளர
வேண்டும்,
உங்கள் வம்சம் என்றென்றைக்கும்
உயர வேண்டும், ஐயனே வளர வேண்டும்.
ஐயா ஒன்று பத்து
100 கோடியே
எங்க தம்பூராட்டி அம்மா
அருளாலே
ஏ முப்பூடாதியுட
கிருபையாலே
எங்க முன்னேற்றமா
ஏ வாழ்க வாழ்க
ஏ அம்மாயாண்டி சுடர
சுடர கிருபையாலே
அம்மங்கேளமா
ஏ வாழ வேண்டும்,
வாழையடி நல்ல வாழையாக ஏய் வாழையாக
வாழையாக வாழையாக
என்ன வளர்ந்து வாங்கியே
என்றும் செழிக்க வேண்டும். ஏ வாழையாக
வாழ்க வளர்க என்ற ஆண்டவன் பகவானை பிரார்த்திக்கிறோம் ஐயா.
ஆமோ.
என் அண்ணா என் கோபால கண்ணா
மாயவா மதுசூதனா.
ஆண்டவன் போகாத இடம் எந்த இடம் தெரியுமா?
எந்த இடம், எந்த இடம், எந்த இடம்?
சந்தனமாஞ்சோலைக்கு சங்கரன் பகவான் போக மாட்டார்.
எப்ப அங்குதான் போக மாட்டார், அங்குதான் போக மாட்டார்.
அங்க ஏன் போக மாட்டாரு?
அங்க என்ன, அங்க முனிவரா இருக்காரு, எப்படி போவாரு?
சந்தனமாஞ்சோலையிலே சந்தன மகா முனிவரும் மூவாசை வெறுத்த ஒரு முனிவர்.
ஆமா, அவரும் நம்ம மாதிரி தூங்குற போது துணியெல்லாம் கேட்காரு.
அப்படியா? அவரும் கேட்பாரோ?
அம்மா
ஏன மூவாசை வெறுத்த முனிவர்னா மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை மூ ஆசை வெறுத்தவர்.
மூவாசைகள்.
அவர் ஒரு நித்திய பிரம்மச்சாரி.
எப்ப முட்டும் துறந்தவர்,
முட்டும் வெறுத்தவர். ஆண்டவன் பகவான் அங்கே போகமாட்டார்,
போக மாட்டார்.
அங்கே கொண்டு போய் அட்டகாளியர்கள் 8 பேரை கொண்டு விட வேண்டும் என்று
வேணுமென்று
என்பெருமன் கோபால் 8 பேரை எடுத்துக்கோன் பறக்குகிற படகதி காளி மாற தூக்கி வை கைலாசம் மலை கடந்தோ அருண சங்கிலி வருவத அவமை பாரமை பார் மேனகையும் ஒரு சுட இருட்டு நாடு கடலுமே ஏகபோதி பட்டணம் ஏத்து மலை இறங்கு மலை ஏயா இறங்கு மலை என்னை ஏழு மலை ஏயா வாராரே என்பெருமா அந்த சதுரகிரி மலையதற்கே ஏ மலையதற்கே அங்க சந்தேனமா
மலையருகே.
சதுரகிரி மலையதார் சந்தனமாஞ்சோலைக்கு எங்க சங்கரனும் கொண்டு வார் அவடி வருகிற வேலை பார்த்தார மாமுனியும் வருக வருகைய வரவேற்பு செய்தார். ஆயவனை வருகையா மாயவனை வருக ஐயா வாங்க பெருமாளே வருக ஐயா சந்தனமா முனிவர மா பகவானே எங்க விஷ்ணு நல்ல பெருமாளே ஐயா வருக நல்ல வருக என்று வருக என்று வரவேற்பு
செய்யும் ஏ வருக
மாயவா வருக, மாயவா வருக,
ஆ வருக வருக.
மகாதேவனே வருக, மதுசூதனே வருக என்று வருக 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 என்று வரவேற்பு செய்தார்.
அம்மா ஆமா.
ஐயா மாயவா கோபாலக்கண்ணா, இங்கே வந்த விவரம் என்ன ஐயா என்று என் பெருமான் கோபாலக்கண்ணனிடத்திலே கேட்டார்.
கோபாலக்கண்ணா என்ன என்ன கேட்டா?
அப்படி கேட்ட உடனே என் பெருமாளாகிய கோபாலக்கண்ணன், ஓ மகாமுனிவரே, அட்டகாளி 8 பேர்களை வளர்த்து வருவது உமது பொறுப்பு என்றார்.
ஆமா. கோபாலக்கண்ணன், ஓ முனிவர, ஆமா.
பார்த்தார்.
என்ன
என் பெருமான் கோபாலக்கண்ணன் சொன்னபோது மாயவன் கோபாலக்கண்ணன் இவர்கள் வளர்ந்து வருவது வரைக்கும் அம்மா அப்பா யாரு என்று கேட்டார்.
சொன்ன போது ஆமா வரைக்கும் கேட்டா சொல்லவே கூடாது.
நீங்க சொல்லவே கூடாது. சொன்னீர்களை ஆனா உமது சிரசு இறந்துணுந்தாக வெடித்து கடவது போ என்று சாபத்தை கொடுத்தார்.
என்ன
மாயவன் சொல்லி சாபத்தையும் கொடுத்து வரத்தையும் கொடுத்தார்.
எப்பா வரத்தையும் கொடுக்கிறார்.
அவருடைய அட்டகாளி 8 பேர்களும் சந்தனமா அஞ்சோலையிலே சிலது காலங்கள் வாழ்ந்து வரக்கூடிய காலத்தில்
8 பேர்களும் காலத்தில் காலத்தில்
ஒரு நாள் தினத்திலே பார்த்தார்.
என்ன அம்மா என்ன ஓ
முப்புடாதி அம்மா ஏ காளிமார்களே, தாத்தா தான் வேலை வேலைக்கு வாராரு, சாப்பாடு தாராரு.
அம்மா சரிதான்.
தாத்தா தாகப்பன் இவரை ஆனார், நம்ம தாய் யாரா இருப்பா?
அம்மா எப்பா யாரா இருப்பா? யாரா இருப்பா?
அப்பாவே இவர்தானால் நம்ம அம்மா யாரா இருக்கும் என்று
இருக்கும் என்றோ
அட்டகாளி 8 பேர்களிடத்திலேயும் கேட்க வேண்டும் என்று முப்புடாதி அம்மாள் சொல்ல சந்தனமா முனிவர் வந்தவுடனே
அம்மா அம்மா பக்குவமான பெண்ணாயிட்டாளா? கேட்கத்தானே செய்வான்.
எப்படி கேட்கா தெரியுமா?
எப்படி சுவாமி?
ஏ தாத்தா ஏ தாத்தா ஐயா தாத்தா 8 பேரு நோர்த்தக, அப்பாவே நீதானா, அம்மாவை எங்க, தகப்பனே நீரா, தாயவரும் எங்க, யதார்த்தமா முனி எங்களிடம் சொல்லவே 8 பேரும் கேட்டவோ அம்மா அம்மா முப்புடா, உங்க அம்மாவும் தெரியா, உங்க அப்பாவும் தாயுமே தெரியா, தாயுமே உங்க தந்தையும் தெரியா.
தெரியாது தெரியாது தெரியாதே.
உங்க தகப்பனையும் தெரியாது.
அந்த வயசு
ஏ 8 பேரும் சொன்னவோ எம்பெருமான் மாயவர் வளர்க்கதற்கு சொல்லியல் உங்களையும் தந்தாராம். 8 பேரு சொன்ன போது மாமுனியும் சொல்லுவார். பார்த்தாலே 8 பேர். ஏ தாத்தா,
ஓ
எங்க அம்மா யாரு அப்பா யாருன்னு தெரியணும்னா நான் என்ன செய்ய?
எப்பா என்ன செய்வது?
ஆண்டவனை நினைக்க வேணும், அக்கினி என்னும் தவத்தை இருக்க வேணும் என்று சொன்னார்.
ஆமா.
ஆண்டவன் இடத்திலே கேட்கிற ஆனால் ஆண்டவன் பகவான் உங்க அம்மா யாரு அப்பா யாரு என்று சொல்லுவார் என்றார்.
ஆமா, சொல்லுவார் என்றார்.
ஆண்டவன் இங்க வரவேணுமே ஆனால் ஆண்டவனுக்கு பிடிக்காதது என்னதுனே?
என்னதுன்னு பிடிக்காது?
ஆண்டவனுக்கு பிடிக்காது என்னது பிடிக்காது?
ஆண்டவனுக்கு உலகத்துல அனைத்தையும் பிடிக்கும்.
அப்படியா?
அம்மா
உலகத்துல உள்ளது அனைத்தும் பிடிக்கும்.
அம்மா
ஏன ஈசனுக்கு பிடிக்காது என்னது பிடிக்காது? ஆண்டவனுக்கு அக்கினி வேள்வினால் பகவானுக்கு பிடிக்காது.
ஆமா.
நாமல் ஆண்டவனை இங்க வர வேணுமே ஆனால் அக்கினியை வளர்க்க வேணும் என்று சொல்லி,
ஆமா,
ஏ அம்மா முப்புடாதி உச்சினி மாகாளி காளி மாறி கனகதுர்க்கைய
காந்தாரி கருமாரி உருமாறி உம்மாளி
ஆண்டவனை நினைத்த அக்கினி தவமானது இருந்தீர்களே ஆனால்
இருந்தேர்களேயான
ஆண்டவன் பகவான் இங்கே வருவார். அம்மா தாய் யாரு தகப்பன் யாரு என்று கேட்கலாம் என்று சொன்னார்.
சொல்கிறார் சொல்கிறார்.
அப்படியே ஆகட்டும் என்ற அட்டமகா காளியர்கள் 8 பேர்களையும்
8 பேர்களையும்
ஒன்றாகவே சேர்த்து
ஆமா
அக்கினி குழிய வெட்டுதான். எப்படி வெட்டுவாளையானா அவ நல்ல குழிய வெட்டி அரையளவு மணல் குமித்தா.
ஆமையா எப்படி சுவாமி? தத்த தத்தா
அரையளவு மணலடியில பொங்கங்குச்சி புளியங்குச்சி
தத்தா தீரத்தா
வேப்பங்குச்சி வன்னி குச்சி வகை வகையா எடுப்பாரோ.
தை தை தத்தா
நாங்கே என்ன போங்கனையா
ஓங்கனையா
ஏ போங்கனையா அவங்களே என்ன
வீட்டளவோ ஏ கோங்கனையா
அவ குடங்குடமா நெய்ய கொட்டி அக்கினிய வளர்த்துவாரா.
தத்தா தை தத்தா
ஆயிரம் வீத எண்ணெய்களை அக்கினியில வாழோ ஏயா எட்டு பேரோ வழக்கு வியாகம் ஏ வழக்கும் யாகம் அந்த ஈசன் பகவானுக்கே பொறுக்கல.
தகர்தா தகர்தா தை. வளர்ப்பு யாமோ.
எங்க காளியம்மா வழக்கு யாக கடவுளுக்கு பொறுக்கலைய.
தகர்தா தகர்தா தை.
மாரியம்மா வழக்கு யாக மாயனுக்கு பொறுக்கலைய.
தத்தை ரத்தா.
எங்க முப்போடாதி வழக்கு யாகம் ஏ வழக்கு யாகம் அந்த முக்கணன் பகவானுக்கே.
ஏ வளர்ப்பு யாமோ.
எட்டு பேரும் வளர்க்கக்கூடிய வேள்வியானது ஈசன் பகவானுக்கு பொறுக்காமல்
தாங்காமல்.
அம்மா ஏ பார்வதிய,
ஏ பார்வதி பார்வதி,
நான் அன்னைக்கு குழந்தை வரம் கொடுக்க சொல்லும் போது என்னடி சொல்லி கொடுத்தேன்?
அன்னைக்கே சொல்லித்தானடி கொடுத்த பார்வதி பார்வதி.
கொடுக்காத கொடுக்காதன்னு சொன்னன.
ஆமா.
பழவேச ஆச்சு. கொடுக்காத கொடுக்காதன்னு சொன்னன, மீறியும் நீதானம்மா கொடுத்த.
கொடுத்தேம்மா பார்வதி.
இன்னைக்கு பாரு, 8 பேரும் வேள்வியை வளர்த்தா.
ஆமா.
என்னைய 8 பேரும் வேள்வியை வளர்த்து ஐயா எரிப்பதற்கு அட்டகாளி 8 பேரு யாகத்தை வளர்க்காளம்மா
வளர்த்து ஓ வழக்காரம்மா
என்று மகாதேவன் பகவான் பார்வதியிடத்திலே சொன்ன போது
சொன்ன போது ஆமா சிவபெருமான, ஆமா நான் கொடுத்த வரம்.
பார்த்தார்கள். யா ஆண்டவா, நான் கொடுத்த பிள்ளை, நான் கொடுத்த வரம். அம்மா ஏ பார்வதிய, யா ஆண்டவா பகவானே, நான் போய் அக்கினியை அணைத்து வருகிறேன் என்றார்.
என்ன சுவாமி? என்ன பார்வதி? ஆமா.
ஏ பார்வதி, நீ போனனு வை, 8 பேரும் வேள்வியை அணைக்க மாட்டா என்று என் பெருமான் பகவான் சொன்னபோது, ஆண்டவா, நான் கொடுத்த பிள்ளை, நான் கொடுத்த வரம், கண்டிப்பாக நான் போய் அக்கினியாகத்தை அணைத்து வருவேன் என்றார்.
நீ போவாதம்மா. ஆமா சொன்னபோது அம்மா ஏப்பா நான் கொடுத்த வரம், என்ன செஞ்சிட போறா என்ன மீறி வருகிறேன் என்கிறார்.
ஏ பார்வதி, அக்கினியாகத்தை அணைக்காமல் ஆதி கைலாசம் வந்தே ஆனால் நான் உன்னை ஏத்துக்கிட மாட்டோம்
என்ன ஆண்டவா? எப்ப உன்னை ஏத்துக்கிட மாட்டி பார்வதி
என்ற ஆதி சத்தியானவள் சொல்லிவிட்டு
சொல்லிவிட்டோ
ஆதி கையிலே விட்டு சந்தனமாஞ்சோலைக்கு வருகிறார்.
வருகின்றா.
அப்படி சந்தனமாஞ்சோலைக்கு வந்தபோது அட்டகாளியர்கள் 8 பேர்களும்
என்ன சுவாமி? ஆமா
என் தாயான முப்புடாதி மாரியம்மா காளியம்மா காந்தாரி கனகதுர்க்க அட்டகாளியர்கள் 8 பேர்களும்
ஆமையோ ஆமையா 8 பேர்களும்
ஏழு ஏ அம்மா காளியம்மா
ஏ மாறி மாறி
ஏ மாரியம்மா ஏ அம்மா ஏ உச்சிமாரி ஏ ஆத்தா ஏ துர்க்க 8 பேரும் ஒன்னொருத்திக்கு ஒருத்தி பேசுதா.
ஓ ராஜேஸ்வரி எப்பா ஏ அம்மா
நம்ம அக்கா வாரா பாரு பார்வதி.
எப்ப நம்ம அக்கா வர்றா, அக்கா வர்றா.
பகவானுக்கு யாகம் பொறுக்காமல் அக்கினி அணைக்க சொல்லி ஆதி கையிலே விட்டு வந்து கொண்டிருக்கிறாரடி.
எப்பா நம்ம யாரும் அவளை மதிக்க கூடாது.
யாரும் அவ கிட்ட மூஞ்சி கொடுத்து பேசக்கூடாது.
அம்மா
அக்கினியை அணைக்கதான் சொல்லுவான். அதனால நாம அக்கினியை அணைக்க கூடாது என்றார்.
அம்மா கூடாது என்கிறார்
என்று பார்வதிதேவி அட்டகாளி 8 பேரும் முன்னால வந்து, அம்மா ஏ தங்க ஏ 8 பேரை நீங்க அக்கினி அணைத்திடும், அக்கினி அணைக்கவே ஆண்டவனும் ஆண்டுவோம், வேள்வியத்தான் அணைத்திடும், வேள்வியத்தான் அணைக்கவி விமலனுமே மாண்டு போ, யாகத்தை அணைத்திடும், யாகத்தை அணைக்கவி ஈஸ்வரனும் ஆண்டவனை எதிர்த்தவர்கள் அகிலத்தில
அம்மோ என்ன சுவாமி மாண்டு போவாரே வாழ்ந்ததில்லை எதிர்த்தவர்கள் எதிர்த்தவர்கள் வாழ்ந்ததில்லை.
பகவானே பகவானே பார் உலகத்தில வந்தது.
பரேழு உலகத்தில வாழ்ந்ததில்லை.
அம்மா ஈசனத்தான் எதிர்த்தவர் இவ்வுலகில் வந்தது அக்கினி அணைத்திடும் ஆதிசக்தி சொன்னவோ பார்த்தாளம் முப்புடா தாயான காளியா சக்தி கொண்ட மாரியா பார்வதிய மதிக்கலை ஏத்து முகம் எடுத்து முகம் பேசல.
அவர்கள் வாழ்ந்ததில்லை.
8 நல்ல பேர்களும் அக்கினி யாகத்தில் 8 பேர் ஏத்து முழிக்கல எடுத்து முகம் பேசல.
எப்பா ஒரு வார்த்தை கேட்க மாட்டுதா?
அக்கினியில கரண்டி கரண்டியா நெய்ய கோதி கோதி ஊத்துதான்.
எப்பா ஊத்திக்கிட்டே இருக்கா, கொழுந்து விட்டு எரியுது.
கூடமிட்டு வியாகட்டும்னு குடங்குடமா நெய்ய கொண்டாந்து கொடுத்தா.
அம்மா எப்பா குடு கொண்டு கொடுக்குறா.
ஏ அம்மா கூடாது,
ஏ மாரி காளி
நான் ஒருத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன், மீறி யாகத்தானே வழக்கியல அனைத்தியா விட்டால் ஆண்டவன் உயிருக்கு ஆபத்து வந்துமடி என்று ஈஸ்வரியிடம் சொன்னபோது
அவளை கண்டுக்கிறாத. அம்மா வந்துருமடி வந்துருமடி சொன்ன போது
பார்த்தார் 8 பேர்களும் அக்கினி ஓ எங்க அம்மா யாரு அப்பா யாருன்னு தெரிய வேண்டும்.
8 பேர்களும் தெரிய வேண்டும், அறிய வேண்டும்.
தெரிய வேணுமையானால் ஆண்டவன் பகவானுக்கு வர வேண்டும்.
ஆமா,
ஆண்டவன் இங்கு வருவது வரைக்கும் நான் அக்கினிய வளர்க்கதான் செய்வேன்.
எப்பா வளர்ந்துகிட்டே தான் இருப்பேன்.
யாகத்தை அணைக்கவே மாட்டேன் என்றார்.
ஆமா,
மீறி யாகத்தை அணைக்க வேணுமானால் நீயே போய் அக்கினியில இறங்கி அணை போ என்று சொன்னார்.
ஓடி
8 பேரும் சொன்னபோது ஈஸ்வரி பார்வதா தேவியானவள்
என்ன செய்கிறா?
இவாட்ட கேட்டா அக்கினி அணைக்க மாட்டேக்கா.
ஆமா,
கைலாசம் போனோம்னா பகவான் நம்ம ஏத்துக்கிட மாட்டாரு.
என்ன செய்யலாம்?
வேற வழியே தெரியல.
நாம தான் இறங்கணும்.
நாமல் தான் அக்கினியில இறங்க வேணும் என்று ஆதி சத்தியாகிய அம்மா உமையவள் பார்வதா தேவியானவள்
வேணுமென்றோ என்ன சுவாமி
வேப்பேலையா
காப்பேரையா
ஏ தேவியமாய்
எடுத்து கொண்டே
ஐயா சூடாயிலோ
ஏய் பொன்பேரம்மா
எங்கள் சொக்க தேவி
எடுத்து கொண்டே
அவன் 3 நேரம்
ஏ வளமே வந்து
ஆதி முக்கேன பகவான்
மனதில் எண்ணி
ஏ 4 நேரம் சட்டி
அடடே சுற்றி வந்து
அந்த நாதன் கடவுளையும்
நமஸ்கரித்து
ஐயா 5 நேரம்
சுற்றி வந்து
எங்க ஆண்டவன் பகவானைத்தான்
அடி தொழுதே
எல்லாரோ
என்று
ஆதி சக்தி
ஏ பார்வதியா
அம்மா குலவையமும்
ஏ போட்டு கொண்டு
ஏ போட்டு கொண்டு எங்க அக்கினி அகத்தில
இறங்குதானே ஏ போட்டு கொண்டு
அப்படி ஈஸ்வரியா பார்வதியா ஏ அக்கினி அகத்தில இறங்கும் போது பார்த்துட்டால முப்போடாதியே நாமன் ஒரு வார்த்தை சொன்னதுக்கு வேண்டி நாமலக்கால் பார்வதிதேவி அக்கினியில இறங்கிட்டால.
இறங்கி விட்டாளே என்றோ.
அக்காளை காணுவதற்கு ஆண்டவன் பகவான் இங்குதானே வந்து வேற வேணும் என்று
ஆமா.
நாமளும் அக்கினியில இறங்க வேணும் என்று
ஆமோ.
ஆதி சக்தியான பார்வதிக்கு பின்னால
பின்னால பின்னால
பார்வதிக்கு பின்னாலே 8 பேரும் இறங்குவான்.
நாளே இறங்குவானா
அவ கொலவையதும் போட்டு
ஏ போடுவானே
ஏ போட்டு கொண்டு
போட்டு கொண்டோ
8 பேரு யாகத்தில் இறங்குவான்.
உழவ போட்டு கொண்டு
ஏ முக்கூடாதி இறங்கும் போது எங்க ஈஸ்வரியா இறங்குவான்.
போதே இறங்குவானா
அந்த ஈஸ்வரிக்கு பின்னா
பின்னாலே
எங்க முத்தாரம்மா இறங்குவான்.
இறங்குதானே
ஏ முத்தாரம்மாளுக்கு பின்னா
பின்னாலே
எங்க மாரி அம்மா இறங்கும்.
இறங்குதானே
ஐயா மாரி அம்மாளுக்கு பின்னா
பின்னாலே
எங்க நாராயணி இறங்குவான்.
இறங்குதானே
ஏ நாராயணிக்கு
பின்னாலே
எங்க அழகுணாச்சியா இறங்குவான்.
இறங்குதானே
ஏ அழகுணாச்சிக்கு தான்
பின்னாலே
எங்க வடக்குத்தி அம்மா
இறங்குவானா
ஏ வடக்குத்தியாளுக்கு பின்னாலே
பின்னாலே
ஏய் பின்னாலே எங்க காளி அம்மா இறங்குவானே.
ஏ ஏ பின்னாலே
வெடியாட்டே ஆடி 8 பேருவா அக்கினி அகத்தில இறங்கும். ஐயா அக்கினியும்
அனைத்து போச்சு
அந்த வேலி எல்லாம்
நுழைத்து போச்சு
எங்க விமல நானே
பகவாங்கே
ஏ அக்கினியும் குறைந்த போது அவன் ஞானத்தால பகவான் பாப்பாரோ.
குறைந்த போது
நாமல் ஒரு வார்த்தை சொன்னதற்கு வேண்டி நாமல் தேவி இறங்கிவிட்டாளே என்று.
ஆமா.
இந்த உலகத்திலே சக்தி இல்லாமல் சிவன் இல்லை.
சிவன் இல்லாமல் சக்தி கிடையாது அல்லவா?
அதனால நாமல் தேவியானவளை போய் மறுபடியும் உயிர் எழுப்ப வேணும் என்றோ.
ஆமோ.
என் ஆண்டவன் பகவானானவன் தீர்த்தமும் திருப்பிரம்பையும் கையில் எடுத்துக் கொண்டோ கைலாச மலை கடந்து சந்தனமாஞ்சோலைக்கு வருகிறார்.
என்ன சுவாமி? ஆமா. வருகிறார், வருகிறார், வருகிறார்.
இவர் எரிந்த அக்கினி என்னும் யாகத்தில
ஆமோ.
ஆண்டவன் சங்கரன் பகவான் தீர்த்தம் கொண்டே தெளிவாரும்.
என்ன சுவாமி?
ஐயா திருவரம்பா தட்டுவார். ஏ தேவியர்கள் 9
பேரும்
அவ தூங்கி வந்து முழித்ததை
ஏ முடிந்ததை போ
ஏ சுந்தரமா
எழுந்து வா.
ஐயா ஆண்டவனே பகவான் எங்க பிறவி செய்த விவரம்
விவரம் என்ன?
என்றும்.
1 to 1.5 பூசை போட்டு போட்டு இறக்கி அந்த அளவுக்கு கொண்டு வந்துருங்க.
சரி.
வைகாசி மாதம் 2ஆம் கீழே கோயில் உடக்கி சிறப்பாக மூணு எல்லாம் ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துருங்க. இந்த உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா ஒரு நேரம் கூட பற்றிலாம் கொஞ்சம் கொஞ்சம். அதனால செவ்வாய் நைட்டு புதன் வளர்ந்ததுக்கு ஆயிரம் அன்னைக்கு நம்ம பார்த்துக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நாட்டாம இன்னைக்கு உள்ளது 1.5 கிலோ பூசா அதனால கொண்டு வந்தேன்.
என் அட்டாளியர்கள் 8 பேரும்
8 பேர்களும்
ஆண்டவன் பகவானிடத்திலே எங்களை பிறவி செய்த விவரம் என்ன என்று கேட்டார்.
கேட்கிறார்.
ஆதி சக்தியானவளோ பேர்நாமங்களை கொடுக்க வேணும் என்று
ஆமோ. மாப்பிள்ளைக்கு தான் அழைப்பு. ஆமா.
கேட்ட உடனே
ஆமா.
ஐயா என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
ஆமா. என்ன சொல்கிறார்?
8 பேரோடு 9வது பேராக நீ வந்ததினால
பிறந்தது நாளையோ
அம்மா ஏ பார்வதிய,
ஏ பார்வதி பார்வதிய,
இன்னையில இருந்து உனக்கு நவக்கிரக நாயகி என்று பேர்நாமங்களை கொடுத்தார்.
ஆமா.
ஆண்டவா பகவானே, ஈஸ்வரா இறையோனே, என் அக்காளோடு தானே நாங்களும் வந்து பிறந்திருக்கோம், எங்களுக்கு பேர் நாமத்தை கொடுங்கன்னா.
பகவானே, இறைவா இறைவா. ஆமா. எப்பா குடும்பம் என்கிறார்.
ஆண்டவன் பகவான் எப்படி பேர் கொடுக்கா?
எப்படி கொடுக்கிறார்?
மாறி மாறி
நீ பிறந்ததானே
ஏ பிறந்ததா
தானே.
உனக்கு மாறி அம்மா.
ஆமா.